அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாழ்க்கையில் மிகப்பெரிய துரதிருஷ்டசாலி அப்படின்னு நினைக்கிறவங்க கூட தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த ஒரு விஷயம் செய்வதன் மூலம் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் மிகவும் மனதளவிலும் உடல் அளவிலும் சக்தி வாய்ந்தவராக விளங்குவாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏன் எழுந்திருக்க வேண்டும், அந்த நேரத்தில் நாம் எழுந்து செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயத்தால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி அதில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வாழ்க்கையில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டசாலி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, மேலும் உங்களுக்கு வெற்றியை விட தோல்வி தான் அதிகமாக சந்திச்சிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, வாழ்க்கை மேலே உங்களுக்கு மிகப்பெரிய அவநம்பிக்கை இருக்குது, ஏன்டா வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தினமும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு 21 நாளைக்கு நீங்கள் செய்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் நல்ல முறையில் உணர முடியும். வாழ்க்கையில் மிகப்பெரிய துரதிருஷ்டசாலியாக இருக்கக்கூடிய நபரும் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த விஷயங்கள் செய்வதன் மூலம் மிகப்பெரிய மன வலிமை, உடல் வலிமை, செல்வத்திலும் செல்வாக்கிலும் உயர்ந்த நிலையை அடைய முடியும். நம்முடைய முன்னோர்கள் மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை 3 காலங்களாக வகுத்துள்ளனர். மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை ருத்ர காலம் என்று சொல்லப்படுது. இரவு 9 மணி முதல் 12 மணி வரை ராட்சச காலம் என்று சொல்லப்படுது. இரவு 12 மணி முதல் 3 மணி வரை கந்தர்வ காலம் என்று சொல்லப்படுது. அதே சமயம் மணி 3 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலம் மனோகர காலம், பிரம்ம முகூர்த்தம், அமிர்த வேலை என்று நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த வேளையில் தான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், கெட்ட சக்திகள், தீய சக்திகள் அமைதியாக ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் இந்த அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலம் பிரம்ம முகூர்த்தம், அமிர்த வேலை. இந்த வேளையில்தான் தெய்வீக சக்திகள், நல்ல சக்திகள் உயிரோட்டம் பெறும், நல்ல முறையில் அதீத ஆற்றலுடன் உலகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த வேளையில்தான் நமக்கு நன்மை செய்யக்கூடிய தேவதைகள் பூமி முழுவதும் சுற்றி வரும் என்றும், நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு நல்லது நடக்கணும், வாழ்க்கையில உயரணும்னு நினைக்கக்கூடிய நம்முடன் வாழ்ந்து இறந்த முன்னோர்களும் நம்முடன் இருந்து ததாஸ்து என்ற ஒரு மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்ம வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வம், நம் குலதெய்வமும் இந்த நேரத்தில் தான் நாம் வேண்டிய வரத்தை அளிக்கக்கூடிய தயார் நிலையில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை நம்முடைய மனநிலை எந்த ஒரு சிந்தனை இல்லாமல் அமைதியான ஒரு நிலையில் இருக்கும். இந்த நிலையில் நாம் ஒரு சிந்தனையை தூங்குவதற்கும் யோசிப்பதற்கும் உகந்த நேரமாக சொல்லப்படுது. மேலும் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நல்ல தேவதைகள் நம்முடைய மனதிலும் நம்முடைய எண்ணத்திலும் நல்ல சிந்தனைகளை உருவாக்க செய்வார்கள். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் வாழ்க்கையில் உயர்வு பெறுவதற்கும் நாம் மிக சக்தி வாய்ந்த நபராக இருப்பதற்கும் பல்வேறு விதமான நல்ல யோசனைகளை உருவாக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் அவர்கள் மூலம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நமக்கு அதீதமாக கிடைக்கும். நாம் தினமும் அதிகாலை 3 மணி முதல் 6 மணிக்குள் எழுந்திருக்கும் அந்த நேரத்தில் நம்முடைய மூளையில் உள்ள அஜனா என்ற சக்கரமும் இரண்டு கண்களில் உள்ள எனர்ஜி பாயிண்ட்டும் நல்லா சென்சிட்டிவாக நல்லா ஆக்டிவாக இருக்கும். நாம் தூங்கி எழுந்தவுடன் பூமி தாய்க்கு நன்றி சொல்லிவிட்டு குளித்துவிட்டு அல்லது முகம் கை கால் கழுவிவிட்டு தியானம் செய்ய நாம் தொடங்க வேண்டும். அவ்வாறு நாம் தியானம் செய்யும் போது நம்முடைய மூளையும் நம்முடைய ஆழ்மனமும் ஒன்றாக இணையும். நம்முடைய கழுத்தும் முதுகெலும்பும் நேராக இருக்க வேண்டும். நாம் தியானம் செய்வதற்கு நல்ல ஒரு காற்றோட்டம் இருக்கக்கூடிய இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த காற்றோட்டம் நம் உடலில் சென்று நம் நரம்புகளில் பாய்ந்து நம் ஆழ்மனதோடு நல்ல ஒரு வலிமையான சக்தியை நம் எண்ணத்திற்கு உருவாக்க அது உறுதுணையாக இருக்கும். தினமும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் 3 மணி முதல் 6 மணிக்குள் எழுந்து மெதுவாக கண்களை மூடி தியானம் செய்ய வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஆசைகளையும் எண்ணங்களையும் தண்ணீரில் விழுகின்ற பூ போல மெதுவாக சொல்ல வேண்டும். அவ்வாறு தினமும் உச்சரிக்கும் போது நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான மன வலிமையும் நம் ஆசைகளை அடையக்கூடிய வழிகளையும் அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நல்ல தேவதைகள் நம்மளுக்கு அருள் புரியும். நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நம்முடைய மூளையிலிருந்து ஆழ்மனதிற்கு நல்ல முறையில் ஆழமாக பதிவைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக அது கருதப்படுது. தினமும் அதிகாலை 3 மணி முதல் 6 மணிக்குள் எழுந்திருத்து நம்முடைய எண்ணங்களையும் ஆசைகளும் சொல்வதன் மூலம் அது மிக விரைவில் அடைவதற்கான வழிகள் நம்முடைய முன்னோர்களும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல தேவதைகளும் ததாஸ்து என்ற மந்திரத்தின் மூலம் நமக்கு அருள் புரிவார்கள். மேலும் அதை அடைவதற்கு தேவையான மனோபலமும் உடல் வலிமையும் நாம் அதீதமாக பெற முடியும். மேலும் தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான யோசனைகள் நல்ல முறையில் கிடைக்கும், புதிய வழிகள் கிடைக்கும், புதிய சிந்தனைகள் கிடைக்கும். மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள், மிகப்பெரிய வளர்ச்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அதன் மூலம் கிடைத்த சிந்தனை மூலம்தான் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய நிலையை அடைந்திருக்காங்க. வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய துரதிருஷ்டசாலி அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நல்ல முறையில் மெதுவாக கண்களை மூடி தண்ணீரில் விழுகின்ற பூ போல உங்களுடைய எண்ணங்களையும் ஆசைகளும் உச்சரிப்பதன் மூலம் உங்கள் ஆழ்மனதிற்கு கொண்டு சென்று கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் ததாஸ்து என்ற மந்திரத்தின் மூலம் கிடைக்கப்பெற்று எண்ணங்கள் நல்ல முறையில் ஈடேறும். புதிய விஷயங்கள் நீங்கள் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, புதிய விஷயங்கள் சம்பந்தமான சிந்தனைகள் செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு படைப்பை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, நல்ல சிந்தனைகளும் நல்ல ஒரு புதிய யோசனைகளும் நல்ல ஒரு பேர் ஆற்றலும் உங்களுக்கு அந்த நேரத்தில் அதீதமாக கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கக்கூடிய அதிர்வலைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்வலைகள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் நல்ல சிந்தனைகள் அதிகமாக நம்மளுக்கு உதிக்கும், நல்ல எண்ணங்கள் அதிகமாக தோன்றும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்மறையான எண்ணங்கள் அந்த நேரத்தில் தடுக்கப்படும். என் வாழ்க்கையில் நான் செய்கின்ற எல்லா முக்கியமான விஷயங்களும் முக்கியமான செயல்களும் நல்ல செயல்களும் அனைத்துமே பிரம்ம முகூர்த்தத்தில் சிந்தித்ததும் பிரம்ம முகூர்த்தத்தில் யோசித்ததும் தான். மேலும் அனைத்து செயல்களுமே பிரம்ம முகூர்த்தத்தில் தொடங்கியது தான். நாம் யோசிக்கக்கூடிய விஷயமும் சிந்திக்கக்கூடிய விஷயமும் அதை செயல்படுத்தக்கூடிய நேரமும் பிரம்ம முகூர்த்தமாக இருந்தால் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் அதை நல்ல முறையில் கடந்து அதை நல்ல முறையில் சமாளித்து அதை வெற்றியில் கொண்டு போய் முடிக்கிற அளவுக்கு மனோ வலிமையும் உடல் வலிமையும் நல்ல ஞானம் அறிவும் தரக்கூடிய அற்புதமான ஒரு நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பெரியவங்க சொல்கிறாங்க. தினமும் நாம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சிந்திப்பதன் மூலம் தியானம் செய்வதன் மூலம் மிகப்பெரிய துரதிருஷ்டசாலி அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கூட வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையாளராக, வாழ்க்கையில் மிகப்பெரிய படைப்பாளியாக, வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்திலும் செல்வாக்கிலும் மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நபராக மாறக்கூடிய அமைப்பும் யோகமும் கிடைக்கும். அதனால தான் பெரியவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமணத்தை கூட பிரம்ம முகூர்த்தத்தில் நடத்துவது மிகப்பெரிய யோகமாக பாக்கியமாக கருதப்படுது. நம்ம வாழக்கூடிய வீட்டிற்கு கூட பிரம்ம முகூர்த்தத்தில் கிரகப்பிரவேசம் செய்வதன் மூலம் அந்த வீட்டில் மிகப்பெரிய முன்னேற்றமும் மிகப்பெரிய சக்தியும் உருவாகிறது. இந்த அற்புதமான பிரம்ம முகூர்த்தத்தை நீங்கள் தினமும் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையை மென்மேலும் முன்னேற வேண்டும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் தினமும் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.